Hello viewers, நண்பா welcome to Vijay Talks, welcome to another video. எப்படி எல்லாரும் பொங்கல் கொண்டாடிங்க? சிறப்பாக கொண்டாடிப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி மாட்டு பொங்கல். மதுரை பக்கெட்டு ஃபுல்லாக ஒரே மஞ்சள் ரெட்டு தான் இருக்கும். என்ன பண்ணுறது, மிஸ் பண்ணிட்டேன். இருந்த ஒரு காலகட்டத்தில் நம்மளும் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. சரி, மாட்டு பொங்கல் அன்றைக்கி என்ன வீடியோ போடுறது அப்படின்னு நம்ம மாட்டுக்கு தேடிட்டு இருந்தோம்னா நம்ம கண்ணுக்குன்னு வந்து மாட்டுதுங்க பாருங்கள் சில தருதலைங்க. அதுலேயும் ஒரு தொப்பி போட்ட தருதலை ஒருத்தர் இருக்கிறான். அவன் ரொம்ப ஓவர் நக்கலாக பேசுவான் வீடியோவில். நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். அவனுக்கு நான் ரிப்ளை கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட்டு இந்த நாதாரிக்கெல்லாம் ஈத்து போன ஈத்தரைக்கெல்லாம் ரிப்ளை கொடுக்கணுமா அப்படின்னு பல டைம் விட்டுட்டேன். ஆனால் இந்த வாட்டி சார் கொஞ்சம் கிராஸ் லிமிட் பண்ணிட்டார். ஏன்னா நம்ம தளபதி இப்போ வந்து அடுத்து வந்து பரந்தூர் போக போகிறாரு. ஸோ அதை பற்றி பேசுகிறான்னா அதை விட்டுவிட்டு த்ரிஷா விஜய்ன்னு சொல்லி இழுத்து பேசிகிட்டு இருக்கேன். இவன் என்ன பண்ணுறது? சரி, அந்த தருதலை ஜர்னலிஸ்ட்னு பேரில் வந்து உட்காந்து இன்டர்வியூ கொடுக்குது. இந்த ஜர்னலிஸ்ட்ன்ற பேரில் எத்தனை ஜால்ரா இருக்காங்கன்னு தெரில. திமுகவுக்கு எல்லாம் அவங்க தான் வளைச்சி போட்டு வச்சுருக்காங்க, வாங்கி போட்டு வச்சுருக்காங்க. நம்ம சொந்தமாக தளபதியாக சப்போர்ட் பண்ணுறோம். இதை வந்து நீங்களாக ஷேர் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்க அப்படின்னா 4 பேருக்கு நல்ல புத்தி போய் சேரும். இடையில இடையில நாயே பேயே அப்படின்ற வார்த்தைகள்லாம் வரும். இது சகஜமான வார்த்தைகள் அப்படின்னும் போது அதை பழக்கத்தில் புழக்கத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஓகே, அவன் என்ன பேசிட்டு வந்திருக்கான் முதல்ல பார்த்து வந்துடும்.
சிகரெட்டு, கஞ்சா இதெல்லாம் குடிக்காதவன் போதையை பற்றி பேசலாம், டாஸ்மாக் கடையை மூடணும்னு சொல்லலாம், குடியை ஒழிக்க வேண்டும் சொல்லலாம். ஆனால் ஒரு குடிகாரன் சொன்னான்னா இந்த விவசாய நிலத்தில் விமான டயர் போய் உரசி அவர்களை நாசப்படுத்தி தான் நான் விமானத்தில் போகணுன்னா நான் போக மாட்டேன்ற சொல்கிறவன் தான் மானஸ்தன். வளர்ச்சி திட்டங்களையும் தடுத்து விட்டுட்டு அது என்ன இலவுனே தெரியாமல் அது போய் போராட்டம் கூட பண்ணல. இவர் போராட்டம் பண்ண மக்களை பார்க்க போகிறாராம். இந்த ஸ்பெஷல் ஃப்ளைட் போட்டு உங்கள் ஃப்ளைட்டை நிறுத்துறதுக்கு 2 ஏக்கரில் இடம் வேணும். ஏன்னா கல்யாணத்துக்கு த்ரிஷாவோட போகிறீங்கன்னா உங்கள் ஃப்ளைட் எங்கே போய் நிறுத்துறது? உங்கள் வீட்டுக்குள்ளே நிறுத்திக்க வேண்டியதான். விஜய்க்கு என்ன தெரியும்? சீமான் வந்து பெரியாரை கேவலமாக பேசுகிறாருன்றதே அவருக்கு தெரியாது, புரியுதா உங்களுக்கு? ஆனால் அவர் கொள்கை தலைவர், அவருக்கு பூ போடுவார். பிறந்த நாள் இறந்த நாளைக்கு வந்து பூ போடுவார், நினைவு நாள். மாவட்ட செயலாளர்களை விஜய் நேரடியில் பார்க்க முடியாதுன்ற ஒரு நிலை தான் இருக்குது, புரியுதா? அவர்களே சந்திக்காத விஜய் எப்படி மக்களை சந்தித்து மக்களுக்கு நல்லது செய்து இந்த நாட்டை ஆண்டு இது பண்ணி போயிட முடியும்?
முதல்ல இந்த நாய் என்னென்ன பேசுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரிஷா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் என்ன ஃப்ளைட்டு விடுறது, இவருக்கு மட்டும் ஃப்ளைட் தனியாக விடுவாங்களா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சீமான் வந்து பெரியாரை பேசிட்டாரு, அதுக்கு எதுவும் பேச மாட்டாரா, இவர் இப்போ கொள்கை தலை வச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு 4 விஷயத்த பேசுகிறேன். முதல்ல அந்த தொப்பி போட்ட தருதலிட்ட என்னோட கேள்வி என்னென்னா, முதல்ல நீ தண்ணி அடிக்காமல் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கியாடா, அதுக்கு முதல்ல ப்ரூவ் பண்ணா. உன் மூஞ்சி முகரக்கட்டை பார்த்தாவே ஏதோ 2 பேருக்கு 3 பேருக்கு உள்ளே போட்டு வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டு மயக்கத்தில் பேசுகிற மாதிரியே பேசுறியே. நீ வாடகை வாடகைக்கு வாய் வாங்கிட்டு வந்து பேசுகிறியா, இல்லை வேறு எவனும் உன் வாயில் வந்து ஊற்றி ஊற்றி விட்டாங்களா அதோடு வந்து பேசுகிறியா அப்படின்ற டவுட் எங்களுக்கு இருக்குது. ஆக்சுவலி எனக்கு இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, பரந்தூருக்கு போகிறாரு அப்படின்ற விஷயத்த ஆல்ரெடி அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பர்மிஷன் கேட்டும் காஞ்சிபுர கலெக்டர் ஆஃபீஸா இல்லை போலீஸ் ஸ்டேஷனா அவங்கள்ட்ட போயிட்டு பர்மிஷன்லாம் கேட்டு வாங்கியிருக்காங்க. சரி, வாங்கிடல, கொடுத்துருக்காங்க. இன்னும் பர்மிஷன் கொடுத்த பாடு இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏன் பரந்தூருக்கு போகிறேன்னு கேட்குறேன். பரந்தூர் பிரச்சனை முடிஞ்சிருச்சாடா பரதேசி அப்படின்ற மாதிரி தான் கேட்குற மாதிரி தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க அந்த நிலத்தை எடுக்கக்கூடாதுன்னு. பட் விஜய் அவர்கள் போகும்போது என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியோட போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் போகிறதுக்கு முன்னாடியே தொண்டர்கள்ட்ட சொல்லி முதல்ல பரந்தூர் நிலையத்துடைய அந்த போராட்டத்துடைய தன்மை என்ன, மக்களின் வேண்டுகோள் என்ன, அந்த இடத்துடைய நீர்ப்பரப்பு என்ன, நிலம் எவ்வளோ பெருசு எடுக்கிறாங்க, அதை எடுத்தால் என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும், இது எல்லா ரிப்போர்ட்டையும் முதல்ல சப்மிட் பண்ண சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காருடா பரதேசி. அதுக்கப்புறமா நீ சொன்னிய லேண்டில் அவருக்கு மட்டும் 2 கிலோமீட்டரில் வந்து ஃப்ளைட்டு போட்டு அங்கே போய் இறங்க போகிறாருன்னு. அவர் ஏன்டா பரந்தூருக்கு பறந்து போகிறாரு பரதேசி? நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா அவர் ரோட்லேயே போவார்ரா. இன்னும் நீங்கள் இன்னும் ஓப்பனாக பர்மிஷன் கொடுங்க, அவர் வந்து நடந்து கூட போவார். அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அதை பற்றி பேசுகிறான்னா, பரந்தூரில் இருக்க பிரச்சனையை பற்றி பேசுகிறான்னா, ஆவுன்னா விஜய் த்ரிஷா விஜய் த்ரிஷான்னு கொண்டு வர உனக்கு என்ன எரியுது? த்ரிஷாவை வந்து உன்னால் கரெக்ட் பண்ண முடியலையே அப்படின்னு எரியுதா, இல்லை த்ரிஷா வந்து நம்ம தொட முடியாத இடத்துல இருக்காங்களே அப்படின்றது எரியுதா? எது உனக்கு எரியுது? அவங்க ஒரு நடிகை, கோ நடிகை, ஓகேங்களா? ஆல்ரெடி 4-5 படத்தில் விஜய் கொண்டு நடிச்சிருக்காங்க, ப்ளஸ் நண்பராக இருக்காங்க. இந்த நேற்று கூட தாண்டா ரூட் ஃபங்க்ஷனில் வந்து தளபதி போயிட்டு பொங்கல் கொண்டாடிட்டு வர்றாரு. அதில் கீர்த்தி சுரேஷ்லேருந்து இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. உடனே கீர்த்தி சுரேஷ்க்காக தான் போனான்னு தூக்கிட்டு வந்துடுவீங்களா? வாங்க, நீ கீர்த்தி சுரேஷை தூக்கிட்டு வா, த்ரிஷாவை தூக்கிட்டு வா, ஆடியோ வாய்ஸை இறக்கிட்டு வா, நீ என்ன வேணால் பண்ணு. அவர் கூலாக அவர் வாட்டுக்கு அவரோட ஸ்டைலில் போயிட்டுருக்காரு. அவ்வளோ கூலாக கருப்பு சட்டை போட்டு அப்படி உள்ளே வந்து நுழையிறாரு அந்த ஃபங்க்ஷனில், பொங்கல் ஃபெஸ்டிவலில். பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்காரா. ஏட்டா புறம்போக்கு, உன் மூஞ்சி என்னைக்கா நீ கண்ணாடியில் பார்த்துருக்கிய? உனக்கு அந்த பொறாமை இருக்குது அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. ஓகே, ஸோ அதனால் பரந்தூருக்கு அவர் போகக்கூடாதுன்னு நீ நினச்ச அப்படின்னா நீங்கள்லாம் என்ன பண்ணியிருந்துருக்கணும், வாயையும் இதையும் பொத்திக்கிட்டு இருந்திருக்கணும். புரியுதா? ஒர்க் ஃப்ரம் ஹோமு, எலைட் அரசியல் பண்ணுறாரு, களத்தில் வர மாட்டேங்கிறாரு, மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, இப்படிலாம் பெண்ணாத்திட்டு தெரிஞ்சிங்களா பண்ணாடை பசங்களா அப்படின்னு தான் சொல்கிற மாதிரி இருக்குது. எவ்வளோ திமுக கொத்தடி மிஸ் எல்லாம் பெண்ணாத்திட்டு இருந்தீங்களே, இப்போ பரந்தூருக்கு போகிறதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காரு. சரியான ஆம்பளையாக இருந்தீங்கன்னா இந்த கூட்டம் நீங்கள் பர்மிஷன் கொடுங்க.
அவர் கேட்ட டேட்டுக்கு எப்படி இழுத்தடிப்பீங்க? அப்புறம் அவர் கோர்ட்டுக்கு போகணும், அப்புறம் கோர்ட்டில் போய் பர்மிஷன் வாங்கணும், கோர்ட்டில் பர்மிஷன் கிடச்சிருச்சுன்னா இறங்கிடுவார், அப்புறம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருச்சுன்னு வைங்க, அப்புறம் அவர் அரெஸ்ட். டேய் பண்ணுங்கடா பண்ணுங்க, நீங்கள் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணுங்கள். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், பரந்தூர் போகிறத உங்களால் தடுக்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது, நீ என்ன சொன்ன? நான் சரி ஓகே குடியை பற்றி சொன்னேன், நீனே குடியார மாதிரி தான் இருக்க, அதனால் உங்ககிட்ட குடியை பற்றி பேச பிரயோஜனம் கிடையாது. இன்னொன்று கேட்டீங்கன்னா, குடியை வந்து குடிச்சிட்டு வர்றாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னு சொல்கிறியே, உன் அரசாங்கத்தை தான் இருக்குது, நிறுத்த சொல்கிறா எச்சக்கலை. அரசாங்கத்தை நிறுத்த சொல்லு, ஒரு ஆர்டர் போட்டு ஸ்டாப் பண்ண சொல்லு. உங்கள் ஆளுங்க தானே ஃபேக்ட்ரி வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து இங்கே யூஏஈக்கெலாம் வேறு சப்ளை பண்ணுறாங்களா? உலகம் ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்களா? பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அங்கே மட்டும் பத்தாமல் சம்பாதிக்கிறது பத்தாமல் இங்கே வேறு, அங்கே இந்தியா தமிழ்நாட்டில் டார்கெட்டு ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் இத்தனை கோடி டார்கெட் வச்சு சம்பாதிக்கிறது பத்தாமல் அங்கேருந்து இங்கே ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூஷன் வேறு. அப்போ அதெல்லாம் எந்த காசுக்கு எந்த கணக்கில் போய் சேர்க்குறது? ஸோ இப்படி நீங்கள் ஊரடித்து உலையில போட்டு தமிழ்நாடு மக்களை திராவிடன்ற பேரில் எல்லாரையும் ஏமாற்றி என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இப்போ ஆப் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தேவையில்லாமல் சீமான் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சும்மா வாயை வச்சுக்கிட்டு இருக்காமல் அவர் வாயில் கொண்டு போய் கத்தி விட்டு கம்பி விட்டு ஆட்டினா அப்புறம் என்னடா பண்ணுவார்? ஏண்டா காரி தான் துப்புவார், அதான் துப்பின்னு இருக்கார். சரி, அவர் ஒரு சைடு துப்பிட்டு போட்டோம். இப்போ அவர் துப்புறதுக்கெலாம் தளபதி வந்து ஏன்டா வந்து சப்போர்ட் பண்ணோம்? எங்களுடைய கொள்கை தலைவர்னு அறிவிச்சிட்டார். எதுக்காக? பெரியாரோட நல்ல விஷயங்களை கொள்கை தலைவரை ஏற்றுக்கிட்டார், அவ்வளோதான். ஏற்றுக்கிட்டோம், நல்ல விஷயங்கள், மார்க் my word, ஏன்னா நல்ல விஷயங்கள். இப்போ எனக்கே கூட தான் பெரியார்கிட்ட பல விஷயம் பிடிக்காத, பெரியாரே பிடிக்காரு எனக்கு. அந்த தாடிக்காரனை பந்தாவே பார்த்தாவே எனக்கு காண்டாகும். இப்போ என்ன பண்ண போகிற நீ? இப்போ என் தளபதி வந்து கொள்கை தலைவர்னு சொல்லிட்டான் இருக்கா, ஓகே அவர் சொல்லட்டும். ஆனால் எங்களுக்கு கொள்கை தலைவர் தளபதி மட்டும்தான், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதா? பெரியார் நோ ஓகே. மற்றபடி அம்பேத்கர், அதுக்கப்புறமா நீ வேலுநாச்சியார், இவங்கெல்லாம் பிரச்சனை, அவங்களாம் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அம்பேத்கர் வந்து தமிழர் இல்லைனாலும் அவர் இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த மக்களுக்காகவும், ஏன் உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த மக்களுக்காகவே அவர் கோட்பாடு வந்து செல்லும் அப்படின்னாலும் அதை ஏற்றுக்கலாம். மற்ற ஆளுங்க எல்லாமே எங்கள் ஆளுங்க, அதனால் நான் அப்படி ஏற்றுப்பேன். பெரியார் யார், எங்கேருந்து வந்தார், அவர் என்ன அப்படின்ற ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. முதல்ல பெரியாருக்கு திமுகவுமே ஒற்று கிடையாது. இவங்க அவங்க அடிச்சுக்கிறாங்க, அவங்க இவங்க அடிச்சுக்கிட்டீங்க. இப்போ நார் அடிக்கிறீங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை, டங்ஸ்டனு, வேங்க வயல், இந்த பரந்தூர், இதெல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு சீமான சீன்றதான் நினச்சிக்கிட்டு பெரியாரை பற்றி கேள்வி கேட்டு அவர் தான் சொன்னால் அதை பிடிச்சிக்கிட்டு தொங்கலான்னு. ஆனால் இன்றைக்கி ஒட்டுமொத்த பேரும் பிஜேபியில் இருக்க அத்தனை பேரும் சீமானு சப்போர்ட் பண்ணுறாண்டா, ஆதார ஆதாரமாக கொடுக்குறான்டா. தொப்பி பட்ட தரத்தில் காரி துப்புறாங்க இவங்களுக்கு. உங்களை காரி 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 துப்புறாங்கடா. எல்லா யூடியூப் சேனலும் போய் பாடுறா, அப்படி காரி துப்புறாங்க. ஒருத்தனால கூட முட்டு கொடுக்க முடியலடா பெரியாருக்கு. ஐயோ டேய், நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு வந்து இந்த பெரியாரிஸ்ட்டு, அப்புறம் இந்த திராவிட மாடலு, இந்த மாடல்லாம் அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. ஓகேவா? தமிழ்நாட்டில் தமிழர்கள் தமிழர்கள் ஆளணும். ஏன் வேணா வா வாழு, ஆனால் நீ எங்களை ஆளணும்னு நினச்சே நீ இத்தனை வருஷமாக இருந்த பத்தியா, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு தான் இன்றைக்கி ஆப்பு. அதுக்கு தான் தளபதி இறங்கியிருக்காரு அரசியலில். உண்மையான திமுகவோட முகத்தை இன்றைக்கி தான் அவர் வந்து இப்போ தான் வந்து வெளியில் கொண்டு வரீங்க நீங்கள் எல்லாம். ஏன்னா அவர் வந்ததுக்கப்புறம் தான் வெளியே தெரிய வருது எந்த மாதிரி நீங்கள் வந்து தமிழ் மக்களை நடத்தியிருக்கீங்க, எந்த மாதிரி தமிழ் மக்களை அவமானப்படுத்திருக்கீங்க, எந்த லெவலில் நீங்கள் தமிழ் மக்களை வச்சுருந்துருக்கீங்க அப்படின்றது எல்லாமே இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புரிய வருது. ஸோ அதை வெளிக்கொண்டு வந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் களத்தில் இறங்கி மக்களுக்காக நிற்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள். ஸோ இந்த புரிதல் கூட இல்லாமல் நீ என்ன வேணால் உட்காந்து பெணாத்திக்கிட்டு இரு. நீ எத்தனை வாட்டி வேணால் த்ரிஷா கூட கம்பேர் பண்ணு, எத்தனை வாட்டி வேணால் அவர் குடிச்சிட்டு வர்றாருன்னு சொல்லு, எத்தனை வாட்டி வேணால் அவர் வந்து பரந்தூருக்கு வந்து ஃப்ளைட்டில் போவார், என் வீட்டுக்குள்ளே போக மாட்டாரா, என்ன வேணால் சொல்லுடா. டே தொப்பி போட்ட தரதில் என்ன மாதிரி ஆளுகிட்டனா நீ மாட்டின அப்படின்னா சந்தி சிரிச்சிரும், சின்ன பின்னமாக ஆயிடுவீங்க. என்னமோ தெரியல, நான் இங்கே உட்காந்துருக்கேன், நீங்களும் அங்கே உட்காந்துருக்கீங்க. What can I do? Anyhow guys, இந்த தரத்துலேயே இதுக்கு மேலாம் நம்ம தாளிக்க முடியாது. ஸோ நமக்கு வந்து மாட்டுப்பொங்கல் கொஞ்சம் மஞ்சள் அடிச்சுட்டுலாம் பார்க்க வேண்டிய வேலைகள் இருக்குது. ஏதாவது வீடியோ கிளிப்பிங்ஸ் லைவ்லாம் ஓடிட்டு இருக்கும் ஏதாவது சேனலில், அப்படியே பார்க்க போகிறேன் நான். ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். See you on another video. Love you all. Take care. Bye.